தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டத்திற்கு ஐநா அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த திட்டம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்க. மக்களை தேடி மருத்துவம் என்ற இந்த திட்டத்திற்கு United Nation Interagency Task Force Awards, அதாவது U N I A T F அப்படிங்கிற அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களை தேடி மருத்துவத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தை பற்றி பேசிக்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வர சான்சஸ் ரொம்ப அதிகம். மக்களை தேடி மருத்துவம் என்ற இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கிறது. அடுத்து இந்த திட்டம் எங்கே தொடங்கியிருக்கிறாங்கன்னா கிருஷ்ணகிரியில் உள்ள சவனப்பள்ளி என்ற கிராமத்தில் முதலமைச்சரே தொடங்கி வச்சிருக்காரு இந்த திட்டத்தை. திட்டத்தின் அடிப்படை நோக்கம் என்னன்னா அனைவருக்கும் மேம்பட்ட வாழ்க்கை தரத்தை வழங்குவது. இந்த திட்டத்தின் கீழ் நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது தொற்றா நோய்கள். என்ன மாதிரி தொற்றா நோய்கள்? சர்க்கரை, இரத்த அழுத்தம், புற்றுநோய் இது போன்ற தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்றே மருத்துவத்தை வழங்குவதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். இந்த திட்டத்தின் கீழ் மகளிர் சுகாதார தன்னார்வலர்கள் டபிள்யூஹெச்வின்னு சொல்லுவாங்க, அப்புறம் பிற மருத்துவ பணியாளர்கள், அவங்க எல்லாருமே மக்களோட வீடுகளுக்கே சென்று சிகிச்சைகளை வழங்குவார்கள். ஸோ பேசிக்கான ஐடியாஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வீட்டுக்கே போய் சிகிச்சை கொடுக்கறது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த திட்டத்தோட அடிப்படை நோக்கம், சரிங்களா? ஐநாவில் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவில் இத்தனை பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கேள்வி வந்தால் கரெக்டாக அட்டன் பண்ணிட்டு வாங்க.